அன்பானவர்களே, பிரியமானவர்களே, my dear beautiful peoples, viewers, childrens, வாலிப பெண்களே, இளைஞர்களே, ஒரு விஷயத்தை நல்லா சிந்தித்து பாருங்கள். சிந்தித்து பாருங்கள் என்பது தான் இங்கே முக்கியமான ஒரு விஷயம். இப்போ ஒரு மனிதன் தனிமையில் இருக்கிறான் அப்படின்னா அதை பார்ப்பவன், ஓ அவன் ஏதோ சிந்தனையில் இருக்கிறான் அப்படி சொல்லுவான் இல்லையா? அதானே. அதே ஒரு மிருகம் தனியாக இருக்குது, அப்போது அந்த மிருகத்தை பார்த்த உடனே இவன் என்ன சொல்லுவான்? ஏ மிருகம் சிந்திச்சுக்கிட்டு இருக்குதுன்னு சொல்லுவானா? இல்லை தானே. அப்படித்தான் இந்த மிருகத்துக்கும் மனிதனுக்கும் உள்ள ஒரு வேறுபாடு என்னென்னா, மனிதன் சிந்திக்க தெரிந்தவன், சிரிக்க தெரிந்தவன். அதுக்கு அது தெரியாது. அஞ்சறிவு நமக்கு ஆறு அறிவு, பகுத்தறிவு. சிந்திப்பதை தான் பகுத்தறிவுன்னு சொல்கிறாங்க, நுண்ணறிவுன்னு சொல்கிறாங்க. ஸோ தயவு செஞ்சு உன் பிள்ளைகளை வந்து நேசிக்க கற்றுக்கோ, அவங்கள அவர்களை சிந்திக்க தூண்டு. தோ இப்போ நான் கத்தின்னு இருக்கிறேன் ஏன் தெரியுமா? சிந்திக்க தூண்டுறேன், தூண்டுதல் பண்ணுறேன், தூண்டுதல் புரட்சியை உருவாக்குறேன் அப்படின்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். தயவு செஞ்சு நான் உங்களை கேட்குறேன், மனிதனாய், சிந்திப்பவனாய், பகுத்தறிவு உள்ளவனாய், உன் இனம் மனிதனை மனிதன் அடித்து உண்பது பாவம். அவனை ஆட்டையை போட்டு அவன் சொத்தை பிடுங்கி அவனை இருப்பதற்கு இடம் இல்லாமல் அவன் பொண்டாட்டியை முதல் கொண்ட உருவிக்கின்னு அவன் பிள்ளைங்களெல்லாம் பஸ் ஸ்டாண்டில், ரயில்வே ஸ்டேஷனில் பிச்சை எடுக்கிற விடுற இந்த அரசாங்கத்தை, அந்த கட்சிக்காரங்களை தயவு செஞ்சு ஒதுக்குங்க. ஒத்துழையாமை. அவங்களுக்கு நீங்கள் இந்த காசு வாங்கிக்கிட்டு பிரியாணி போடுறான், இது அது பண்ணுறான்னு சொல்லிட்டு அவனுங்களுக்கு ஜால்ரா போடுறது, அந்த சொம்பு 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 தூக்குறது, அதெல்லாம் தயவு செஞ்சு விட்டுடுங்க. அடுத்த வீடியோவில் பேசுகிறேன்.